நண்பர்களே, சந்தை கிராஷ் ஆன நேரத்துல கூட யாராவது கோடிகளை சம்பாதிக்க முடியுமா? எல்லாரும் லாஸ்ல இருக்கும்போது கூட ஒருவருக்கு மட்டும் ப்ராஃபிட் வருமா? ஆமாம் நண்பர்களே, அது நடந்துச்சு. அந்த ட்ரேடர் தான் Jesse Livermore. அவருடைய வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட புத்தகம் தான் Reminiscence of Stock Operator. ஆனா இந்த புத்தகத்தை ஜெஸ்ஸி அவர்கள் எழுதல, அதை எழுதியவர் எட்வின் லீஃபிவர். ஆனா அவர் எழுதியது முழுக்க முழுக்க ஜெஸ்ஸி அவர்களுடைய அனுபவங்களை தான். ஸோ நண்பர்களே, இந்த புக்கை பத்தி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு நியூவா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த புத்தகம் ஒரு ட்ரேடருக்கு ஸ்கூல் மாதிரி. ஜெஸ்ஸி அவர்களே வந்து சொல்லுவாரு. ஸோ சந்தையை நகர்த்துவது எண்கள் அல்ல, மனித உணர்ச்சிகளே. ஃபியர் மற்றும் கிரீட் தான் பங்குச்சந்தையின் இரண்டு பெரிய கயிறுகள் அப்படின்னு சொல்லுவார். எடுத்துக்காட்டா நம்ம ஊர்ல ஒருவர் ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து கிராஷ் ஆக போகுது அப்படின்னு சொன்னதும் நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து செல்லிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒருவரின் பயம் தான் க்ரௌடா மாற ஆரம்பிக்கும். அது சந்தையின் சைக்காலஜி. அவர் கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன உணர்ச்சி தான் வந்து மிகப்பெரிய கிராஷுக்கான ஒரு வழிகாட்டியா அமைது அப்படின்னு சொல்றாரு. அவருடைய அடுத்த பாடம் டிசிப்ளின் மற்றும் பேஷன்ஸ். ஜெஸ்ஸி அவர்கள் வந்து வலியுறுத்துறது என்னன்னா, சந்தை ஓபன் ஆன உடனே நீங்க என்ட்ரி செய்யாதீங்க. சின்ன சின்ன ட்ரேடர்ஸையும் தவறுகள் தான் பெரிய ஒரு லாஸுக்கான ஒரு வாய்ப்பா அமையுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி அவர்கள் சொல்றாரு. அதாவது ஒரு விவசாயி விதை போட்ட உடனே வந்து நாளைக்கு பயிர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரா? இல்ல இல்லைங்களா? அது போல நீங்க எப்பயுமே பேஷன்ஸா இருந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தான் உங்களுடைய தோல்விகளை தவிர்க்க முடியும், கன்சிஸ்டன்டான ப்ராஃபிட்டை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி அவர்கள் அவருடைய அனுபவத்தை வச்சு சொல்றாரு. ஸோ மற்றொரு கோல்டன் ரூல் என்ன அப்படின்னா, Trend is your friend. அதாவது ஜெஸ்ஸி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து அஸ் எ ட்ரேடரா ட்ரெண்டோட சேர்ந்து பயணிச்சுட்டு போங்க. ட்ரெண்ட் அப் ட்ரெண்டா இருந்தா நீங்க அப் ட்ரெண்டோடைய உங்களுடைய வியூ வைங்க, டவுன் ட்ரெண்டா இருந்தா டவுன் ட்ரெண்ட்ல உங்களுடைய வியூ வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஸோ அதே போலதான் சந்தையில வந்து எந்த ஒரு முடிவுலையும் வந்து ட்ரேடர் வந்து பாதிக்கப்படக்கூடாது. அதாவது ஒரு ஸ்பெகுலேஷன் மோட்ல வந்து ட்ரேட் பண்ணி பாதிக்கப்படக்கூடாது. பேஷன்ஸான முறையில ஒரு செட்டப் கிரியேட் பண்ணிட்டு அந்த செட்டப் மூலியமா ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி அவர்கள் சொல்றாரு. ஸோ அவருடைய அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். ஜெஸ்ஸி அவர்கள் வந்து ஒரு லைஃப் டைம் அட்வைஸா சொல்றாரு, ஒரு ட்ரேட்ல கேபிட்டல் முழுசையும் புட் பண்ணக்கூடாது, இதை வந்து டைவர்சிஃபை பண்ணிடணும். இல்லை அப்படின்னா உங்க கேபிட்டல்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும்தான் ட்ரேட் பண்ணதுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா ட்ரேடர்ஸ்க்கு வந்து அட்வைஸ் பண்றாரு. ஸோ இறுதியில வந்து ஜெஸ்ஸி அவர்கள் சொன்ன மிகப்பெரிய உண்மை என்னன்னா, மார்க்கெட் எப்பயுமே வந்து சேஞ்ச் ஆகாது, அதனுடைய தன்மையில தான் அது போயிட்டே இருக்கும். நம்ம ட்ரேடர்ஸ், ரீட்டைலர்ஸ், நம்மளுடைய ட்ரேடர்ஸ் தான் வந்து எப்பயுமே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். நம்மளுடைய எமோஷனல் தான் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். பட் வந்து மார்க்கெட்டுடைய அதனுடைய தன்மையை இயக்காம போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்றாரு. ஸோ நண்பர்களே, மார்க்கெட்டை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது, ரிவெஞ்ச் எடுக்க முடியாது, அது நம்ம லாஸ் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணாலும் நம்மளுடைய ஃபீலிங் அந்த மார்க்கெட்டுக்கு புரியாது. ஸோ அதனால நீங்க உங்களுடைய செட்டப் பிரகாரம் ரிஸ்க் மேனேஜ்மெண்டோட சரியான செட்டப்ல வந்து ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி அவர்கள் சொல்றாரு. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா, எப்பயுமே வந்து சந்தையை ஜெயிக்க முடியாது. அதுதான் அது சொல்லியிருந்த முன்னாடி, சந்தையை எப்பயுமே நம்ம வந்து பீட் பண்ண முடியாது, அதோட வந்து சேர்ந்து நம்ம பயணிக்க கத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி சொல்றாரு. Discipline, Patience தான் வெற்றியின் ரகசியம் அப்படின்னு சொல்றாரு. ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இல்லை அப்படின்னா நீங்க நீண்ட நாள் வந்து மார்க்கெட்ல சர்வை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி சொல்றாரு. ஸோ நண்பர்களே, ஜெஸ்ஸி அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த லெசன்ஸை வந்து நம்மளும் பின்பற்றினா நம்மளும் வந்து லாங் டைம் வரைக்கும் இந்த மார்க்கெட்ல சர்வை பண்ண முடியும், ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா வர முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ நம்ம வந்து ஜெஸ்ஸி அவர்கள் கொடுத்த பாடங்கள்ல இருந்து சில விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டோம். என்ன? ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், தெளிவான செட்டப் இருந்தால் மட்டும்தான் என்ட்ரி ஆகணும், மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே என்ட்ரி ஆகக்கூடாது. ஸோ இது போல வந்து கரெக்டான பாடத்தை கத்துக்கிட்டு நல்ல வழியில் நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா ஃபியூச்சர்ல வரலாம். இதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஸோ நம்ம இதுவரை பார்த்த நிறைய புக்ஸ், புத்தகங்கள்ல சொல்ற மெயின் ரீசன் என்ன அப்படின்னா Discipline, risk management, stop loss. So இதுல வந்து மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம மார்க்கெட்ல எப்படி ட்ரேட் பண்றோம், தவறா இருக்கிறோம், சரியா இருக்கும், அது முக்கியம் கிடையாது. நம்ம டிசிப்ளினா இருக்கிறோமா அதுதான் முக்கியம். எல்லா புக்ஸ்லயும் வந்து எல்லா ஆத்தருமே சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா Discipline, Discipline, Discipline. So அந்த டிசிப்ளின் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்பதான் நம்ம ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா அமைய முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இதே போல ஒரு நல்ல புத்தகத்தோட சம்மரியோட நம்ம பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.